வேம்புன்ற இந்த பொண்ணு அவங்க மாமாவை கல்யாணம் முடிஞ்சிட்டு மறுநாள் பைக்கில் போயிட்டு இருக்கும்போது ஒரு பைக்கு மேலே கல் ஏறி பைக்கு கீழே விழுந்துடுது. அவங்க மாமா தலையில அடிபட்டு கண் பார்வையை இழந்துடுறாரு. வேம்பு உள்ள சமைச்சிட்டு இருக்கா. அவங்க ஹஸ்பண்ட் ஹெல்ப் பண்ணலான்னு தட்டு எடுத்துட்டு வராரு. கீழே விழுந்துடுறாரு. அவரை தூக்கி கட்டில உட்கார வச்சுட்டு அவர் மேல இருக்க மண்ணெல்லாம் தட்டி விட்டு இந்த வேலையெல்லாம் நீங்க ஏன் செய்றீங்கன்னு அன்பா கண்டிக்கிறா. கோயில் திருவிழால நல்லா சிலம்பு சுத்தின வேம்பை பார்த்து நாலு பசங்க எங்களுக்கு சிலம்பு சொல்லிக் கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. இவளும் சரி சொல்லி கத்துக் கொடுக்குறா. வீட்டில் அங்கே இங்கே இருக்கிற காசை எடுத்து சமாளிச்சுட்டு ஜெராக்ஸ் கடையில் வேலை செய்கிறா. ஆனால் மிஷின் ரிப்பேர் ஆயிடுது. அன்னைக்கே அந்த கடையை மூடிடுறாங்க. வேற வழி இல்லாமல் தாலியை வித்துடலான்னு சொல்லிட்டு இப்போ சொன்ன உடனே அவங்க ஹஸ்பண்ட் சொல்றாரு ஃபோட்டோ ஸ்டுடியோ வித்துடலான்ட்டு. ஆள் கூட்டிட்டு வந்து ஃபோட்டோ ஸ்டுடியோ காட்டிட்டு இருக்கும்போது அங்கே வேலை செய்யற பையன் சொல்றான், அண்ணன் ஆசாசியா திறந்தாரு இந்த ஸ்டுடியோன்னு சொன்ன உடனே உடனே ஹஸ்பண்ட் கிட்ட வேம்பு கடையை விற்க வேணாம், ஃபோட்டோ எடுக்க எனக்கு சொல்லிக் கொடுங்கன்னு சொல்றா. அதே மாதிரி அவரும் சொல்லிக் கொடுக்குறாரு. கொஞ்ச நாள்லயே ஃபோட்டோ எடுக்க நல்லா கத்துக்கிட்டு கல்யாணத்துல எல்லாம் ஃபோட்டோ எடுக்கிறா. ஃபோட்டோ ஷாப்பும் நல்ல நிலைமைக்கு வந்துருது. வேம்புவை அந்த ஊர் அமைச்சர் கூப்பிட்டு விடுறாரு. ஏன்னா ஒரு நாள் ஒரு பொண்ணுக்கிட்ட ரெண்டு பேர் தப்பா நடக்க முயற்சி பண்ணியிருப்பாங்க. அப்போ அங்க வந்த சின்ன பசங்கள்லாம் அவனை போட்டு அடி அடின்னு அடிக்கிறத இவர் கார்ல வரும்போது பார்த்துருப்பாரு. உங்களுக்கு யார் சிலம்பு கற்றுக் கொடுத்ததுன்னு கேட்ட உடனே உன்னை பத்தி சொன்னாங்க. அதனால தான் அரசாங்க பள்ளியில உன்னை சிலம்பு பயிற்சி ஆசிரியரா அப்பாயிண்ட் பண்ணியிருக்கேன். உன் ஹஸ்பண்டோட கண் பார்வையும் வர வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்றேன் அப்படின்னு சொல்றாரு. சொன்ன மாதிரியே கொஞ்ச நாள்லயே அவங்க ஹஸ்பண்டுக்கும் கண் பார்வை.